தந்தை ஸ்டாலின் சொன்னால் பெரியாரை வந்து நேரடியாக திருடின மாதிரி அர்த்தம். அதனால் இந்த பெரியாரை வந்து தூக்கி தூர போட்டு mkstalin அவர்கள் அவரை மாமா என்று அழைக்க வேண்டும் என்று தான் அவர் வந்து அறிக்கை கொடுக்கணும். தேர்வாணைய குழு தலைவராக பல வருடங்கள் கழித்து நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு திமுக வாய்ப்பு வழங்கியது போல வழங்கி ஒரு நாடகம் நடத்தி அவருக்கு அந்த பதவியை விட்டு எடுத்துட்டாங்க. அவர் ஒரு லப்பர் ஸ்டாம்பு அப்படின்னு சொல்கிற திமுக காரங்க கவர்னர்கிட்ட ஏன் சண்டை போட்டு நாடார் சமுதாயத்துக்கு அந்த பிரதிநிதித்துவத்தை கொடுக்கல? 3 பேர் இருக்கிறவனுக்கு 30 ரூபாயும் 30 பேர் இருக்கிறவனுக்கு 3 ரூபாயும் கொடுத்தா அது எப்படி சமூக நீதி? முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை. இவர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, நாடார்கள் ஒரு காலத்தில் அப்படி இருந்தார்கள், அவர்களை காப்பாற்றிய ரட்சகரே பெரியார் தான், ஈவேரா தான் ஒரு பொய்ய வாய்க்கூசமாக சொல்லலாம். பெரியார் என்கின்ற கட்டமைக்கப்பட்ட ஒரு பொய் பிம்பம் உண்மையா இல்லையா என்பதை நீங்கள் எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். நான் சொல்கின்ற உண்மை சரியா தவறு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிடர்கள் என்பது தமிழர்களை ஏமாற்றுவதற்கு அவர்கள் பயன்படுத்தி வரக்கூடிய ஒரு சொல்.
சார், இப்போ சமீபத்தில் சாதிவாரி முழக்க தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கீங்க. அடுத்த நடவடிக்கை என்ன சார்? தமிழக அரசு ஒத்துழைக்குமா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க?
தமிழக அரசு ஒத்துழைக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே 1931க்கு பிறகு இதுவரைக்கும் சாதி ரீதியான கணக்கெடுப்பு இல்லை. சுமார் 95 ஆண்டுகள் ஆயிடுச்சு. தொடர்ந்து 45 ஆண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் இதுக்காக போராடிட்டு இருக்காங்க. சமீப காலங்களாக நாம் தமிழர் இயக்கத்தினுடைய தலைவர் செந்தமிழன் சீமான் இதுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் யாரு எவ்வளவு பேர் இருக்கான்னு தெரிஞ்சாதான் சமூக நீதி நிலைநாட்டப்படும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தோட நம்பிக்கை. திமுகவை தவிர அனைத்து கட்சிகளும் இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் ஆதரவு தெரிவிக்கிறது. எல்லா சமூக மக்களுமே இதை விரும்புகிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டிலுடைய மிகப்பெரிய சமுதாயங்கள் எல்லாமே தங்களை வந்து ஒரு 2 கோடி பேர் இருக்கோம், 3 கோடி பேர் இருக்கோம், 1 கோடி பேர் இருக்கோம், 1.5 கோடி பேர் இருக்குன்னு அவங்க வாய்க்கு வந்து சொல்கிறாங்க. அது அவர்களுடைய தப்பு அல்ல, தவறு அல்ல. இது இந்த ஆட்சியாளர்களுடைய தவறு. அதை சரி செய்ய வேண்டியது ஆட்சியாளர்களுடைய கடமை. உதாரணத்துக்கு எந்த சமுதாயம் எத்தனை சதவீதம் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு அவர்களுக்குரிய பங்கை வழங்க வேண்டும். உதாரணத்துக்கு நாடார் சமுதாயம், அம்பாசங்கர் கமிஷன் அறிக்கைப்படி தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது மிகப்பெரிய சமுதாயம் நாடார் சமுதாயம். தமிழ்நாட்டில் 234 தொகுதியிலும் இருக்கக்கூடிய சமுதாயம் நாடார் சமுதாயம். இப்படி இருக்குது. கொங்கு பகுதியில் லட்சக்கணக்கில் இருக்காங்க, தென் மாவட்டங்களில் இருக்காங்க, சென்னையில் இருக்காங்க, எல்லா பகுதியிலும் நாடார்கள் பறந்து இருக்காங்க. ஆனால் எங்களுடைய மக்கள் தொகை என்ன என்பது எங்களுக்கே தெரியாது. சில பேர் சொல்லக்கூடிய தகவலின் அடிப்படையில் நாங்கள் வந்து சொல்கிறோம். ஏன்னா 1931க்கு அப்புறம் கணக்கெடுக்கலை. நாங்கள் 15%, 20%, 30% எங்களுக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு வந்து எந்த அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் பதவி வழங்கப்படும், வேலை வாய்ப்பில் எப்படி எங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும், இல்லை அரசியலில் எங்களுக்கு எப்படி பகிர்ந்தளிக்கப்படும். இப்போ நான் என்ன நினைக்கிறேன், 1.5 கோடி பேர் நாடார்கள், நாடார் சமுதாயத்துக்கு குறைஞ்சபட்சம் 6 அமைச்சர் பதவி வழங்க வேண்டும், 6 பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வழங்க வேண்டும், 36 சட்டமன்ற உறுப்பினர் பதவி வழங்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதே மாதிரி நீதிபதி நியமனம், கன்ஃபர்ட் IAS, IPS, IFS, இப்படி இப்போ உதாரணத்துக்கு தேர்வாணைய குழு தலைவராக பல வருடங்கள் கழித்து நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு திமுக வாய்ப்பு வழங்கியது போல வழங்கி ஒரு நாடகம் நடத்தி அவருக்கு அந்த பதவியை விட்டு எடுத்துட்டாங்க. tamilnadu காவல்துறையினுடைய தலைமை இயக்குனர் முனைவர் சைலேந்திர பாபு IPS அவர்களை tamilnadu தேர்வாணைய குழு தலைவர் ஆக்கிட்டு கவர்னர் ஏதோ கையெழுத்து போடலை, கவர்னர் ஏதோ சொல்லலை அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்க. இப்போ கவர்னர் வந்து ஒரு பவர் இல்லாத ஆள், அவர் ஒரு லப்பர் ஸ்டாம்பு அப்படின்னு சொல்கிற திமுக காரங்க கவர்னர்கிட்ட ஏன் சண்டை போட்டு நாடார் சமுதாயத்துக்கு அந்த பிரதிநிதித்துவத்தை கொடுக்கல? சரி, ஏதோ ஒரு காரணத்துக்காக அவரை மறுத்துட்டாங்க. அப்போ வந்து படித்தவர்கள் இந்த பதவிக்கு தகுதியான நாடார்கள் tamilnadu ட்டில் யாரும் இல்லையா? இதை வந்து நம்ம சிந்திச்சு பார்க்கணும். தமிழ் சமுதாயங்கள் அவர்களுடைய தனிப்பட்ட உழைப்பால் கல்வி வேலைவாய்ப்பில் அவங்களுடைய தகுதியை வளர்த்துக்கிட்டு வரக்கூடியவர்களுக்கு எந்த வாய்ப்பையும் இவங்க வழங்குறதில்லை. tamilnadu டிலே சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுக்கும்போது தமிழர்களுக்குரிய பங்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படி என்று ஒட்டுமொத்த தமிழர்களும் நம்புகிறார்கள். குறிப்பாக 35 சட்டமன்ற உறுப்பினர்கள் தெலுங்கர்களாகவும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 10,000 பேர் கூட tamilnadu டில் இல்லாத சாதியைச் சேர்ந்தவர்கள் முதல்வர், துணை முதல்வர், பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வச்சுக்கிறது எப்படி சமூக நீதியாக இருக்க முடியும்? இது வந்து சமூக அநீதி. தமிழ் சமுதாயங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சியால் ஏற்படக்கூடிய சமூக அநீதி. இது சமூக நீதி ஆட்சி அல்ல, சமூக நிதி ஆட்சி. தேர்வாணைய குழு தலைவருக்கு எந்த அமைச்சர் எவ்வளோ பணம் வாங்கிக்கிட்டு எப்படி மாற்றுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தெரியல. இதுதான் இன்றைய நிலைமை. tamilnadu டிலே சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து நீதி கட்சி ஆட்சியில் வழங்கிய போது போல 100% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். அப்படி வழங்கக்கூடிய பட்சத்தில் தான் அனைத்து சமுதாய மக்களுக்கும் அவர்களுக்குரிய பங்கு கிடைக்கும். இப்போ tamilnadu டில் மிகப்பெரிய சமுதாயம் வன்னியர் சமுதாயம் இருக்கட்டும், பறையர் சமுதாயம், அவங்களுக்கு 20% 25% சொல்லக்கூடிய அந்த நிலைமை இருக்கிறது. அப்போ அவங்களுக்கு 25 பேர் இருந்தால் அவங்களுக்கு 25 ரூபாய் கொடுக்கணும் இல்லையா? ஒரு 100 ரூபா இருக்குது, 100 பேருக்கு பிரித்து கொடுக்கணும். எப்படி பிரித்து கொடுப்பீங்க? நான் 25 பேர் இருந்தால் எனக்கு 25 ரூபா கொடுத்துருவீங்க. நான் 15 பேர் இருக்கணும் 15 ரூபா கொடுத்துருவீங்க. நான் 3 பேர் தான் இருக்கணும் 3 ரூபா கொடுப்பீங்க. நான் எத்தனை பேர்னு தெரியாமல் 3 பேர் இருக்கிறவனுக்கு 30 ரூபாயும் 30 பேர் இருக்கிறவங்களுக்கு 3 ரூபாயும் கொடுத்தா அது எப்படி சமூக நீதி? முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை. இவர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, எல்லா சமுதாய மக்கள் கணக்கெடுத்துட்டா அவங்க சமுதாய மக்கள் tamilnadu டில் சிறுபான்மை, ஒரு சட்டமன்ற ஒரு தொகுதியில் கூட தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற முடியாத அவர்களை தமிழக மக்கள், தமிழ் சமுதாயங்கள் ஒன்றுபட்டு தமிழகத்தை விட்டு, அரசியலை விட்டு அகற்றி விடுவார்கள் என்கின்ற அந்த அடிப்படையின் காரணமாக இவர்கள் இந்த மாதிரியான செயல்களை செய்கிறார்கள். இதை கண்டித்து தான் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் இதை செய்வார்களா மாட்டார்களா என்பது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். திராவிட மாடல் ஆட்சி என்பதை அவர்கள் நியாயப்படிக்கு தமிழக மக்களுடைய கோரிக்கையை தமிழக மக்களுடைய கோரிக்கையை அவங்க நிறைவேற்றணும். அதுதான் அவங்களுடைய கடமை. அப்படி நிறைவேற்ற தவறு பட்சத்தில் திராவிட மாடல் ஆட்சியை அகற்றிவிட்டு தமிழ் மாடல் என்று சொல்லப்படுகிற தமிழ் மாதிரி மாடல் ஆட்சியை உருவாக்கணும். தமிழ் மாதிரி மாடல் ஆட்சி என்பது உலகிற்கே எடுத்துக்காட்டாக திகழ்ந்த ஒரு ஆட்சி. அதாவது எவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்ல முடியும். கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியது இன்றைக்கி வந்து நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது. எத்தனையோ கோயில்கள் tamilnadu டில் வந்து 274 பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் இருக்குது. எல்லாமே உலக அதிசயம்தான். 108 ஆழ்வார்களால் பாடப்பட்ட கோயில்கள் tamilnadu முழுவதும் இல்லை, இந்தியா முழுவதும் இருக்குது. எல்லாம் தமிழ் கவிஞர்கள் பாடினதான். அதெல்லாம் உலக அதிசயம்தான். என்ன சொல்ல போனால் கரிகால பெருவளத்தான் என்ற சோழ மாமன்னன் அந்த காலத்தில் எந்த ஒரு டெக்னாலஜி இல்லாத காலகட்டத்தில் காவேரி வந்து இன்றைக்கே எவ்வளோ வேகமாக ஓடுது, அப்போ அந்த காலத்தில் எவ்வளோ ஓடி இருக்கும். அப்போ அதை தடுத்து நிறுத்தி அணையை கட்டி உலகுக்கே அவன் வந்து எடுத்துக்காட்டாக திகழ்ந்தான். ராஜராஜ சோழன் என்கின்ற ஒரு மாமன்னன் tamilnadu மட்டும் கிடையாது, இந்தியா மட்டும் கிடையாது, உலகில் பாதியை வந்து ஆட்சி பண்ணான். இப்படி தமிழ் கலாச்சாரம் பண்பாடு அப்படின்ற ஒரு பெருமைக்கு சொந்தக்காரர்கள் தமிழர்கள். நான் எங்களை பார்த்து தான் மற்றவங்கெல்லாம் வந்து வேட்டி சட்டை கட்டினாங்க, பேண்ட் சட்டை போட்டாங்களே தவிர சில நபர்கள் சொல்லக்கூடிய மாதிரி தமிழர்களுக்கு வந்து நாங்கள் தான் போராடணும், தமிழர்களுக்கு நாங்கள் அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு சொல்கிறதெல்லாம் கிடையாது. பெரியார் போன்ற ஆட்கள் பொய்யா கட்டமைச்ச விஷயத்தை தமிழ் சமுதாய இளைஞர்களை நம்பி ஏமாந்துட்டு போயிருக்காங்க. இவரோட பொய்க்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை நான் சொல்கிறேன். தென் திருவாங்கூர் சமஸ்தானத்தில் அன்றைய ஆட்சியாளர்களால் 18 சமுதாய மக்கள் மீது ஒரு அடக்குமுறை பிரயோகிக்கப்படுது. 18 சமுதாயம். அந்த 18 சமுதாயத்திற்காக போராடியது தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்று போராடியவர் தென் தமிழக மக்களால் தெய்வமாக வழிபடக்கூடிய பல லட்சம் மக்கள் இன்னைக்கு தெய்வமாக வழிபடக்கூடிய ஐயா வைகுண்டர் அவர்கள். அந்த போராட்டம் ஆரம்பிச்சது 1822ஆம் ஆண்டு, முடிவானது 1859ஆவது ஆண்டு. அப்போ பெரியார்னு ஒருத்தர் பிறக்கவே இல்லை, ஈவேரான்னு ஒருத்தர் பிறக்கல. ஆனால் இவனுங்க என்ன சொல்லுவானுங்கன்னா, இவனுங்க அந்த 18 ஜாதி பேரையும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா 18 ஜாதி பேரை சொன்னால் அந்த 18 ஜாதிக்காரன் தேடி வந்து செருப்பை கலத்தி அடிப்பான். இந்த 18 ஜாதிக்காகவும் சேர்த்து 17 ஜாதிக்கு சேர்த்து போராடிய நாடார் சமுதாயத்தை பார்த்து இவனை சொல்லுவானுங்க. நாடார்கள் ஒரு காலத்தில் அப்படி இருந்தார்கள், அவர்களை காப்பாற்றிய ரட்சகரே பெரியார் தான், ஈவேரா தான் ஒரு பொய்ய வாய்க்கூசமாக சொல்லலாம். தமிழ் சமுதாய இளைஞர்களே, நீங்கள் வந்து இன்னைக்கு டிஜிட்டல் யுகமாயிருச்சு. பெரியார் என்கின்ற கட்டமைக்கப்பட்ட ஒரு பொய் பிம்பம் உண்மையா இல்லையா என்பதை நீங்கள் எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். நான் சொல்கின்ற உண்மை சரியா தவறு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெரியார் 1879 பிறக்கிறாரு. 40 வருஷம் கழித்து 1919 காங்கிரஸ்லேயே சேர்றாரு. 40 வருஷம் அவருக்கு வரலாறே கிடையாது. அதுக்கப்புறம் காங்கிரஸை சேர்ந்துட்டு அன்றைய நீதி கட்சிக்கு எதிராக அரசியல் செய்தவர் பெரியார். ஆனால் இவங்க வாய்க்குசம் இன்னொரு கதை சொல்லுவான், நீதி கட்சியினுடைய வழித்தோன்றல் தான் திமுக, திராவிடர் கழகம். இதெல்லாம் எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம். தமிழர்களை முட்டாளாக நினைத்து இந்த மாதிரி பொய்யான கட்டுக்கதைகளை நிறைய அவுத்து விட்டுருக்காங்க. நிறைய பேசுகிறோம், அதை பற்றி பேசலாம், தனி சப்ஜெக்டாக போயிடும். முழுக்க முழுக்க திராவிடர்கள் என்பது தமிழர்களை ஏமாற்றுவதற்கு அவர்கள் பயன்படுத்தி வரக்கூடிய ஒரு சொல்.
முதல்ல ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார் சார். அதில் வந்துட்டு இளைய தலைமுறைகள் எல்லாருமே என்னை வந்துட்டு அப்பா அப்பா என்று அழைக்கிறார்களே, எனக்கு பெருமிதமாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இது வந்து 100% தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரானது. இதே வேலையை அவர்கள் ஏற்கனவே செய்திருக்கிறார்கள். இது வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, இது வந்து பெரியாருக்கு வந்து விடப்பட்ட ஒரு சவாலாக பார்க்கிறேன். பெரியாரை அழிக்க வேண்டும், பெரியாரை ஒழிக்க வேண்டும், பெரியார் வந்து ஒரு ஆளுமை இல்லாத தலைவர் அப்படி என்பதை நம்ம இந்த இடைத்தேர்தலில் பார்த்தோம். வெறும் பெரியார் பேரை சொல்லி வெறும் 200 சில்லற ஓட்டு தான் ஒரு அமைப்பால் வாங்க முடியுது. அப்போ பெரியார் வந்து ஒரு ஜீரோ அப்படிங்கிறத முதல்வர் mkstalin உணர்ந்திருக்கிறார். அதனால தான் பெரியாருடைய பெயரை அவர் வந்து திருடி இருக்கிறார். உங்களுக்கு தெரியுதா பெரியார் நான் என்ன சொல்கிறேன்னு தெரியுதா? பெரியார் பேர் என்ன?
ராமசாமி நாயக்கர்,
அதுக்கு முன்னாடி ஒரு அடைமொழி போடுவாங்க.
ஈவேரா.
அதுக்கு முன்னாடி வாங்க அடைமொழி, ஈவேராங்கிறது அவருடைய பேருடைய சுருக்கம். தந்தை பெரியார்னு சொல்லுவாங்க. அந்த தந்தைன்னு சொல்லி தந்தை ஸ்டாலின் சொன்னால் பெரியாரை வந்து நேரடியாக திருடின மாதிரி அர்த்தம். அதனால் இந்த பெரியாரை வந்து தூக்கி தூர போட்டுட்டு தந்தையை தூக்கி போட்டு இவர் அப்பான்னு சொல்கிறாரு. இது தமிழ் கலாச்சார பண்பாட்டுக்கு மிகவும் எதிரானது. தமிழர்கள் ஒரு வயசில் பெரியவங்கள எல்லாரையும் வந்து தாத்தான்னு கூப்பிடுவாங்க, மாமான்னு கூப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு பக்கத்தில் ஒரு சகோதரி இருக்கா, சகோதரர் இருக்காங்கன்னா அவங்க பையனை நம்ம பார்த்து பேசும்போது அங்கிள் இப்போ இங்கிலீஷில் சொல்கிறாங்க, இல்லை மாமான்னு சொல்லுவாங்க. இவங்களை அதாவது நியாயப்படிக்கு mkstalin அவர்கள் அவரை மாமா என்று அழைக்க வேண்டும் என்று தான் அவர் வந்து அறிக்கை கொடுக்கணும். ஏன்னா இதுதான் தமிழ் கலாச்சாரத்துக்கு பொருந்தும். அப்பா என்பது பயங்கரமான ஒரு ஐயக்கத்தனமான வார்த்தை. இந்த வார்த்தையை mkstalin பேசுவதற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். ரோட்டில் வரவங்க போறவங்களாம் அப்பான்னு கூப்பிட முடியுமா? என்னங்க இது? இவருக்கு ஐயக்கத்தனத்துக்கு ஒரு அளவு இல்லையா? இவரும் பக்கத்து மாநிலத்துக்காக சேர்ந்தவர், அதனால நாங்கள் அவரை மாமான்னு கூப்பிடுறோம். மாமான்னு கூப்பிடுறதுல எதுவும் தப்பு இருக்கா? ஸ்டாலின் மாமா, மாமா ஸ்டாலின். ஏன்னா அன்றைய பிரதமர் நேருவையே நம்ம மாமா நேருன்னு தான் கூப்பிட்டோம். அப்படி இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் அவர்களை மாமா நேரு, மாமா நேரு என்று தமிழர்கள் எல்லாம் அழைப்பார்கள், அழைக்க வேண்டும். அது வந்து நமக்கு ஒரு அவங்கள வந்து நமக்கு ஒரு குடும்ப உறவை காட்டுற மாதிரி இருக்கும். அப்பா என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது தமிழர்களுடைய பல கலாச்சாரம் என்ன? தாய்மொழி, தாய்நாடு, தாய், சகோதரி, இப்படி தான் நம்ம பழகுவோம். தெரியுதா? கண்ட யாரையும் அப்பானுங்கிறத தமிழர்கள் சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழர்களை, தமிழ் சமுதாய மக்களை தங்களை அப்பா என்று அழைக்க வேண்டும் என்று சொன்ன முதல்வர் மு.க. ஸ்டாலினை tamilnadu நாடார் சங்கம் வன்மையாக கண்டிக்குது. அதுக்கு அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும்.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.